ஆனா ஆண்டவருடைய வசனம் கேட்கணும்னா என்ன வந்துடும்? லைட்டா கண்ணு சொருவிரும், தூக்கம் வந்துடும், மயக்கம் வரும், கொட்டாய் வரும். எல்லாம் எப்பதான் வரும்? ஆண்டவருடைய வசனம் சொல்லும் போது தான் வரும். அதுவும் கொஞ்சம் அந்த தடவி கொடுக்குற மாதிரிலாம் இல்லாம குத்துற மாதிரிலாம் இருந்துச்சுன்னா இவர் ரொம்ப ஓவரா குத்துறாரு அப்படின்னு தான் தோணும் நமக்கு. இன்னைக்கு தமிழ்நாட்டில் பெரிய வெற்றிடம் இருக்கு, வெற்றிடம் இருக்குன்னு சொல்லுவாங்க அரசியல்ல. பார்த்துருக்கீங்களா? கருணாநிதி இல்லை, ஜெயலலிதா இல்லை, தமிழ்நாட்டில் பெரிய வெற்றிடம் வெற்றிடம்பாங்க. நான் சொல்லுவேன், ஆவிக்குரிய உலகத்தில் ஒரு பெரிய வெற்றிடம் இருக்குது. ஆண்டவருடைய வசனத்தை நேர்த்தியாக போதிக்கிற தேவ மனிதர்கள் இன்றைக்கு இல்லை, காணாமல் போய்விட்டார்கள். வசனம் கிடையாத பஞ்ச காலம் ஒன்று வரும். இதே ஆமோஸ்ல தான் ஆண்டவர் எழுதுறார். வீட்டில் எல்லார் வீட்லையும் பைபிள் இருக்கும், எல்லார் ஃபோன்லையும் பைபிள் இருக்கும். ஆனால் இருதயத்துக்குள்ள என்ன இருக்காது? வசனம் இருக்காது. யோசிச்சு பாருங்க. ஆண்டவருடைய வசனம் நம்ம வாழ்க்கையில ரொம்ப முக்கியம். ஆண்டவருடைய வார்த்தையை ஒருபோதும் தள்ளிடக்கூடாது. அந்த வார்த்தை தான் நம்மளை தூக்கி